ஒன்று, இவங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. அப்ப பாஜக வந்து எப்போதுமே பிண அரசியல் பண்றதுல வந்து கை தேர்ந்தவங்க. எங்க பிண விழுதோ அங்க போய் அரசியல் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு வந்து ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி வந்து நம்ம சிஎம்முக்கு சொல்லுமா, சிஎம் முடிவு எடுக்கணுமா, நடவடிக்கை எடுக்கணுமா, ஆக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்கணுமா? இவங்கள்ட்ட யார் நீங்க? Who is Hema Malini? அவங்களுடைய அரசியல் என்ன? எப்படியாவது தவெகவை சாஃப்ட் செய்யணும், தவெகவை தன்மையப்படுத்தணும். ஏன்னா அவர் பின்னாடி ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஆடியன்ஸ் இருக்கிறான். அந்த ஆடியன்ஸை எப்படியா வச்சு நம்ம பக்கம் இழுத்துக்கலாமா அப்படின்னு என்டிஏவும் இந்த பிஜேபியும் விரும்புது. விஜய் சைலண்ட். உண்மையிலே விஜய் இடத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணிடணும், நாம என்ன பண்ணிருக்கணும்னா, தமிழ்நாட்டு மண்ணில் பாசிச பாஜகவுக்கு என்ன வேலை, பாசிச பாஜகவே பிண அரசியல் செய்யாதே, நான் என் அரசியல் எதிரான திமுகவை வீழ்த்திக் கொள்கிறேன், இந்த எனக்கு எதிரான சதியை நான் முறியடிப்பேன், பிஜேபிக்கு என்ன வேலைன்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே பிஜேபி எதிர்ப்பாளர், உண்மையிலேயே நீங்க ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவனா இருப்பீங்க. அப்படிலாம் இல்லையே. விஜயினுடைய இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மத்தவங்களும் ஆக்டிவா இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ பிஜேபி பேசுறாங்க, ஐயோ seeman பேசுறாரு, ஐயோ டிடிவி பேசுறாரு, காங்கிரஸ் பேசுது. பேச வேண்டிய ஆள் பேசவே இல்லை. அப்ப அதை பத்தி நாலு பேர் கருத்து சொல்லதான் செய்வாங்க. போற போக்கு ரொம்ப தப்பா இருக்குங்க. வெளிப்படைத்தன்மை இல்ல, டிரான்ஸ்பரன்சி இல்ல, நிர்வாகிகள் இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், இதே ஆட்டிடியூட்ல போனாருன்னா கரூர்ல நான் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி குடும்பத்தையும் கூப்பிட்டு வச்சு பனையூர்ல காசு கொடுப்பாரு. எழுதி வச்சுங்க நீங்க.
பனையூர்ல போயிட்டு விஜய் அவர்கள் வந்து நாற்பது பேரை கூப்பிட்டு கொடுத்தா அதுல ஏதாவது சிக்கல் இருக்குங்களா? அது அவங்க போனா கூட்ட நெரிசல் திரும்பவும் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கூப்பிட்டு கொடுப்பாரு.
இல்ல இப்போ எங்க இல்ல எங்க போனாலுமே நெரிசல் வருதுல, நீங்க வராதீங்கன்ற அரசியலுக்கே வராதீங்க.
அதுல ஏதாவது சிக்கலா?
நீங்க எங்க போனாலும் நெரிசல் வரும், எங்க போனாலும் கூட்டம் வரும். நீங்க பத்து எம்ஜிஆர், பத்து ஜெயலலிதா, பத்து கருணாநிதி, பத்து வைகோ, எங்க போனாலும் கூட்டம் வரும், வராதீங்கன்ற. வணக்கம், நான் ARULMOZHI VARMAN. தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்துல நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் ARULMOZHI VARMAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ராமின், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா.
மகிழ்ச்சி.
ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயினுடைய அரசியல் நகர்வு வெவ்வேறு இடத்தை நோக்கி போகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆதவ் அர்ஜுனா வந்து முக்கிய காங்கிரஸ் தலைவர் ஒருவரோடு பேசிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் நேரடியாக பாஜகவோடு பேசிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. தவெகவினுடைய வியூகம் என்ன, தவெகவுடைய நகர்வு எங்கே போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
தவெகவும் தவெகவின் தலைவர் விஜயும் தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதான் என் கருத்து. இல்லை வந்து ஆதவ் அர்ஜுனா காங்கிரஸ்ட பேசுறாருங்கிறது செவிவழி செய்தி, பாஜகவோட விஜய் பேசுறாருங்கிறது செவிவழி செய்தி, ரெண்டும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாக இருக்குது.
ஓகே.
நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதை விட, ஏன்னா இன்னைக்கு ஆக்டிவாக இருக்க வேண்டிய, இப்போவோ உங்களுடைய கூட்டத்தில் ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, அப்போ நீங்கள் தான் ஆக்டிவாக இருக்கணும்.
ம்
இப்போ பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கணும், எதிரில் அரசியல் பண்ண எதிர்த்து கருத்து சொல்லணும், டோட்டல் டேமேஜ் பண்ணிட்டாங்க டிவிகேவை.
ஓகே. ம்.
அப்போ டிவிகேவோட ஆட்கள் யாராவது களத்தில் நின்று ஊடகத்தில் நின்று சந்திப்பு நிகழ்த்தி எங்களுக்கு எதிராக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை. இத்தனைக்கும் அவங்கள யாரும் போலீஸ் தான் தேடலை. ஆனாலும் அவங்க வந்து ப பதில் பேசலை, பதில் பேச மறுக்கிறாங்க, அதை கடந்து போகிறாங்க. அப்படின்னா இவர்களுடைய நடவடிக்கையின் மீது இவங்களுடைய இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸையும் அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, எங்க காங்கிரஸ் வந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, இவங்க இவங்ககிட்ட இவங்களுக்கெல்லாம் இவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
ஓகே.
நம்ம தெளிவாக இது ரெண்டா பக்கத்து பார்க்கலாம் ராபின். ஒன்று, இவங்க ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ பாஜக வந்து எப்போதுமே பிண அரசியல் பண்ணுறதுல வந்து கை தேர்ந்தவங்க.
ஓகே.
எங்கே பிண எழுதோ அங்கே போய் அரசியல் பண்ணுவாங்க. இப்போ பாஜக இந்த நப இந்த விவகாரத்தை பார்த்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி வந்து நம்ம சிஎம்முக்கு சொல்லுமா, சிஎம் முடிவு எடுக்கணுமா, நடவடிக்கை எடுக்கணுமா, ஆக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்கணுமா? இவங்கள்ட்ட யார் நீங்கள்? Who is Hema Malini? எதுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் பேசணும் முதல்ல? அப்போ அவங்க பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு உள்ள அரசியல் இருக்கு. அவங்களுடைய அரசியல் என்ன? எப்படியாவது தவெகவை சாஃப்ட் செய்யணும், தவெகவை தன்மையப்படுத்தணும். ஏன்னா அவர் பின்னாடி ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஆடியன்ஸ் இருக்கிறான்.
ஓகே.
அந்த ஆடியன்ஸை எப்படியா வச்சு நம்ம பக்கம் இழுத்துக்கலாமா அப்படின்னு என்டிஏவும் இந்த பிஜேபியும் விரும்புது. இப்ப என்டிஏவுக்கும் பிஜேபிக்கும் எப்படியாச்சும் டிவிகே உள்ள கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம், இருக்கலாம்னு நான் சொல்லி இருக்குன்னு கூட உறுதிப்படுத்தலை, இருக்கலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா எதிர்கட்சியில யாராச்சும் பலவீனமானாங்கன்னா அவங்களை எப்பவுமே மற்ற எதிர்கட்சிகள் சும்மா விட மாட்டாங்க. அது பிஜேபி சும்மா விடாது. அப்போ விஜயை தன்மையப்படுத்தாம முயற்சி பண்ணத்தான் செய்வாங்க. பட் விஜய் இது எப்படி ரிசீவ் பண்றாருன்னு நமக்கு தெரியணும்ல.
ஓகே. ம்.
விஜய் is silent. உண்மையிலே விஜய் இடத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணிடணும்? நாம என்ன பண்ணிருக்கணும்னா, தமிழ்நாட்டு மண்ணில் பாசிச பாஜகவுக்கு என்ன வேலை? பாசிச பாஜகவே பிண அரசியல் செய்யாதே, நான் என் அரசியல் எதிரான திமுகவை வீழ்த்திக் கொள்கிறேன், இந்த எனக்கு எதிரான சதியை நான் முறியடிப்பேன், பிஜேபிக்கு என்ன வேலைன்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே பிஜேபி எதிர்ப்பாளர், உண்மையிலேயே நீங்க ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவனா இருப்பீங்க.
ஓகே. ம்.
அப்படிலாம் இல்லையே, அமைதியா இருப்பா, பேசாதப்பா, எதுவும் சொல்லாதப்பா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னது இது? இப்ப எல்லாவற்றுக்குமே மௌனம் தான் பதில் என்றால் is not fit for politics. அரசியலுக்கேற்ற ஒரு தலைவரா தன்னை தகவமைத்துக் கொள்ள தயாராக இல்லாத விஜய் அரசியலுக்கே தேவையில்லை. ஒண்ணு உள்ள வந்துட்டீங்க, உங்களை நீ தகவமைச்சுக்கோங்க, மாத்திக்கோங்க, ஏன் இதை மறுக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்ப அந்த இடத்துல விஜயினுடைய இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மற்றவங்களும் ஆக்டிவா இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ பிஜேபி பேசுறாங்க, ஐயோ seeman பேசுறாரு, ஐயோ டிடிவி பேசுறாரு, காங்கிரஸ் பேசுதுன்னு. பேச வேண்டிய ஆள் பேசவே இல்லை. அப்ப அதை பத்தி நாலு பேர் கருத்து சொல்லதான் செய்வாங்க. அதுக்காக இவங்க முயற்சி அவங்க முயற்சி நம்ம பார்க்க வேண்டாம்.
ம்.
என் பார்வை அப்படிங்கிறது இன்னைக்கு திமுக என்ன பண்ணுது?
திமுக ஏன் விஜய் மேல நடவடிக்கை எடுக்க பயப்படுது?
ம்.
ஏன் எஃப்ஐஆர் கூட போடல? நீ இதெல்லாம் பெருசா வழக்கெல்லாம் போட்டா நிக்காது, கைது பண்ணவும் முடியாதுன்னு வச்சுங்க. மிஞ்சி போனா ஒரு நாள் கைது சிறையில வைக்கலாம், விசாரணை கூப்பிடலாம்.
ம்.
என்னப்பா வாப்பா, என்னமோ வந்து சதி கோட்பாடு மாதிரி பேசுனியப்பா ஒரு வீடியோவில், சிஎம் சார் நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன்னு கத்தி போட வசனம் மாதிரி பேசுனியப்பா என்னப்பான்னு கூப்பிட்டு கேட்கலாம். அது மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. ம்.
என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயை அரெஸ்ட் பண்ணோம்னா தேவையில்லாமல் ஒரு பாப்புலாரிட்டி அதிகமாகும், விஜய் கைது விஜய் கைதுன்னுவாங்க. நான் இடத்துல அஞ்சு இடத்துல ஏதாவது பசங்க ஏதாச்சும் சின்னதாக ப்ரொட்டஸ்ட் ஏதாவது பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அது கூட பண்ண மாட்டாங்க, அது கூட பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அண்ணன் கைது, விர்ச்சுவல் வாரியர்ஸ், ஆன்லைன் ப்ரொடெஸ்ட் வேணா பண்ணுவாங்க அவங்க.
இல்ல, துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு, தேவைப்பட்டா நாங்க விஜயை கைதும் பண்ணுவோம், அதற்கான தேவை ஏற்படல.
அதான் சார் தேவைப்பட்டதான், தேவைப்படலைன்னா அவங்க கைது பண்ணலான்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், எஃப்ஐஆர் கூட ஏன் போடல? ஏன் போடல எஃப்ஐஆர் கூட?
இல்ல, விஜய் ஒரு வந்து போனார் அவ்வளவுதானே, அவருக்கும் இதுக்கும் ஏதாவது பங்கு இருக்கு?
கொஞ்சம் வந்து போனாருன்னு என்னங்க, அவர் யாருங்க? அவரு ஒரு நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினரா அவரு?
ம்.
அவர் தான் சென்டர் ஃபிகரு.
ஓகே.
அவரை முகத்தை பார்க்கணும் தான் அத்தனை பேரும் வந்தான்.
ம்.
ஒழுங்கா நாமக்கல் பைபாஸ்ல இருந்து கையை காமிச்சிட்டே வந்திருந்தாரு, கதவு திறந்து விட்டுருந்தாருனாலே பாதி பேர் போயிருப்பான், பாதி பேர் போயிருப்பான்.
ம்.
உள்ளே கூட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவரு மூடிட்டாரு, லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டாரு, எல்லாம் வந்துட்டான், பின்னாடியே வந்துட்டான். இப்போ முதன்மையான பொறுப்பேற்க வேண்டிய நபர் திரு விஜயும் தவெகவும் தான்.
ம்.
அதனால தான் நீங்க வந்து ஆனந்த மேல வழக்கு போட்டுறீங்க. ஒரு கட்சி மேல வழக்கு போட்டீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரி தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ அவர் ஃபேஸ் பண்றாரு.
ம்.
எங்க ஃபேஸ் பண்ற? அவர் ஃபேஸே காணும். ஏதாவது ஒரு உலகத்துல ஒரு கட்சியில இவர் கைது பண்ண போறாங்கன்னா அவர் வீட்டு வாசல்ல போய் நிற்பாங்க, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவார். இல்லை ப்ரெஸ்ஸை மீட் பண்ண முடியாதுன்னா நீதி வெல்லும், நியாயம் வெல்லும், சிறை எனக்கு தடை போடாதுன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ள போவாங்க. இல்லைன்னா சிறை வாகனத்துல ஏறுவாங்க.
ஆமா. ம்.
இங்கதான் தலைமறைவு தலைமறைவு தலைமறைவுன்னு செய்தி வருது. இதுவே முதல் அவமானம் இல்லையா ஒரு கட்சிக்கு? ஒரு வழக்கு எதிர்கொள்ள கூட உங்களுக்கு திராணி இல்லை, தெம்பு இல்லைன்னா அது தப்பு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், இதே ஆட்டிடியூட்ல போனாருன்னா கரூர்ல நான் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி குடும்பத்தையும் கூப்பிட்டு வச்சு பனையூர்ல காசு கொடுப்பாரு. எழுதி வச்சுங்க, நீங்க எழுதி வச்சுங்க, இது நடக்குதான்னு பாருங்க.
ம்.
போற போக்கு ரொம்ப தப்பா இருக்குங்க. வெளிப்படைத்தன்மை இல்லை, டிரான்ஸ்பரன்சி இல்லை, நிர்வாகிகள் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, ஊடக சந்திப்பு இல்லை. கேட்டா ஊடகத்துல இருக்கிறவங்க திமுக காரன்னு சொல்லி பச்சை குத்துறது. இதே திமுக காரன் பண்ணுவாங்க. ஊடகத்துல இருக்கிற ஃபுல்லா பிஜேபி காரன் அப்படி அவங்க பச்சை குத்துவாங்க, நீங்க திமுகன்னு பச்சை குத்துவாங்க. மாத்தி மாத்தி குத்திங்க. அவராவது பேருக்குன்னு ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு, அதுவே ஒரு ஃபேக் பிரஸ் மீட்டு. நீங்க அது கூட பண்ணாம இருக்கிறீங்க. முப்பது பேர் உயிர் போயிருச்சுன்னு கூப்பிட்டா அப்படியே போறீங்க நீங்க பாட்டுக்கு. இப்போ விஜயனுடைய நடவடிக்கையில மாற்றம் ஏற்படணுங்க, அதுல மாற்றம்
இல்ல, பனையூர்ல போயிட்டு விஜய் அவர்கள் வந்து நாற்பது பேரை கூப்பிட்டு கொடுத்தா அதுல ஏதாவது சிக்கல் இருக்குங்களா? அது அவங்க போனா கூட்ட நெரிசல் திரும்பவும் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கூப்பிட்டு கொடுப்பாரு.
இல்லை.
அதுல ஏதாவது சிக்கலா?
இப்போ ஒரு எங்க இல்லை எங்க போனாலுமே நெரிசல் வருதுல்ல, நீங்க வராதீங்கன்ற அரசியலுக்கே வராதீங்க.
ம்.
நீங்க எங்க போனாலும் நெரிசல் வரும், எங்க போனாலும் கூட்டம் வரும். நீங்க பத்து எம்ஜிஆர், பத்து ஜெயலலிதா, பத்து கருணாநிதி, ஆ பத்து வைகோ, எங்க போனாலும் கூட்டம் வரும், வராதீங்கன்ற. எதுக்கு வந்து உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு மக்களை கஷ்டப்படுத்துறீங்க, அரசாங்கத்தை கஷ்டப்படுத்துறீங்க?
ம்.
தண்ட செலவாகுது நமக்கு. ஊடகங்கள் இதுல மிகப்பெரிய பங்கு ஊடகங்களுக்கு உண்டு. எப்ப பார்த்தாலும் எட்டு மணிக்கு அவர் வீட்டில் போய் கேமரா வச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கு கேமரா எடுக்க வேண்டியது. உப்பு சிப்புலாம் பத்து நிமிஷம் பேசுவா தூக்கி போடாம பத்து மணி நேரம் கவரேஜ், உங்க விஜய் உங்க விஜய்னு அந்த பாட்டு காதுலேயே ஒலிக்கணும்னு. உயிரென வரவானார, உயிரே போச்ச வந்தாரா அவரு? உயிரென வரவான்னு சொன்னார்ல, உயிர் போச்சு வந்தாரா? வரலையே, விஜய் வரலையே.
ம்.
நிர்வாகிகளை கூட நேத்து வந்து ஒரு செய்தி மட்டும் பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேரும் போனார் போனான்னு செய்தியை பார்த்தேன். ஏன் மற்ற யாரும் போல? ஓ, விஜயினுடைய செயல்பாடு பிழையா இருக்கு, தவறா இருக்கு. பிஃபோர் the incident, அந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம் யாருங்கிறதெல்லாம் கூட முழு காரணம் கூட தி நீங்க திமுக அரசாங்கத்துல வச்சுக்கோங்க சார்.
ம்.
தொண்ணூறு சதவீதம் திமுக தான் காரணம், அரசாங்கம் தான் காரணம், போலீஸ் தான் காரணம், பத்து சதவீதம் தாங்க விஜய் காரணம் கூட வச்சுக்கோங்க. After the incident what is the activity by Vijay, mister Vijay?
ம்.
ஒண்ணுமே இல்லை. ஹீரோ தான் இன்னும் இருக்கிறீங்க நீங்க, ஹீரோவா மட்டும் தான் இருக்கிறீங்க, லீடரா நீங்க ஜீரோவா தான் இருக்கிறீங்க. அப்போ அதை ஏத்துக்கவே முடியாதுல்ல.
ஓகே. இல்லை, இன்னொரு பக்கம் அந்த தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் போயிட்டு தவெகவுடைய கொடியை காட்டுறாங்க. இன்னொரு ஒன்றிய செயலாளர் நினைக்கிறேன், ஒரு எடப்பாடி பழனிசாமி வருகன்னு சொல்லிட்டு ஒரு பதாகை வைக்கிறாரு. தொண்டர்கள் அதிமுகவோட போறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதான் தெரியல, அந்த அந்த ஈவெண்ட்ஸுடைய ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியல. நான் ஓப்பனாக சொல்றேன், யார் வச்சாங்க, அது பண்ணவங்க யாரெல்லாம் எனக்கு தெரியல.
ம்.
ஆனா இந்த எண்ணம் வந்துடும்.
ஓகே.
அவங்களுக்கு தேவை திமுகவை வீழ்த்தணும். அவர் தான் வளர்த்து வச்சிருக்கிறார்ல டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ம். டிஎம்கே.
இப்போ களத்துல இருக்கிறது யாரு? டிஎம்கே. ஏன் டிவிகே வீட்டில் பூட்டி இருக்குது, வீட்டில் பூட்டி வச்சாச்சு டிவிகேவை. அப்ப டிவிகேலாம் இல்லைன்னா அப்ப யார் அடுத்து திமுக எதிர்க்கிறதுக்கு இருக்கிற ஆளுன்னு அவங்க நினைப்பாங்க, ஏ டிஎம்கேன்னு நினைப்பான். ஸோ அதிமுகவுக்கு போயிடுவான். அப்படியே பிரியும் இது.
ம்.
அதாவது திமுக வீழ்த்த அதிகாரம் தான் வேணும், அதிமுகவுக்கு போவான். இவர் தமிழ் தேசியன்னாரு, கொள்கை கோட்பாடுன்னாரு, சரி அண்ணங்கிட்ட போயிடலான்னு seeman கிட்ட seeman கிட்ட சில பேர் போவாங்க. நமக்கு வந்து வேற வழி இல்லை, நம்ம வந்து இதுலேயே கூட இருந்துருவோம்னு சில பேர் இதுலேயே இருப்பான்.
ம்.
இப்படி பிரிய போகுது. நீங்க வேணா பாருங்களேன். நீங்க இன்ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படிதான் நடக்கும்.
ஓகே. ம்.
அதனுடைய விளைவு தான் அதிமுகவின் கொடுத்த தவெக கொடி பறக்குது. ஏன் அவன் பார்க்கறான், அவர் தான் வரல, இவர் கூட இவர் கூட போயிட்டு போயிடலான்னு போறான், வேற ஒன்றும் இல்லை. அதான் ஒரு சமிக்ஜையா பார்க்குறேன், சிக்னலா பார்க்குறேன் நான்.
ஓகே. அப்படி ஒருவேளை விஜய் அவருடைய ஸ்டாண்டை வந்து என்டிஏ பக்கம் எடுத்தாருன்னா களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்டிஏ பக்கம் எடுத்தாருன்னா ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும். மேபி இவங்க வெளில கூட வாய்ப்பு இருக்கு. பட் விஜயோட பாலிடிக்ஸ் முற்று முழுதுமா காலியாகும்.
ஏன் அப்படி நினைக்கணும்?
விஜய் இல்ல இல்ல விஜயினுடைய விஜயினுடைய கேரக்டருக்காக நான் சொல்லல, தமிழ்நாட்டுக்கான கேரக்டருக்கு நான் சொல்றேன்.
ஆந்திரால பவன் போல விஜய் வர உருவெடுக்க மாட்டாரா?
தமிழ்நாட்டுக்கு அதிமுக யாருன்னு தெரியும்.
ம்.
பல்லாண்டுகளா அதிமுக இந்த மண்ணை ஆண்ட கட்சி.
ம்.
அதிமுகவின் குணாதிசயங்கள் என்னன்னு நமக்கு தெரியும். அதிமுகவால பிஜேபியை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால ஓரளவு சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு சப்ரஸ் பண்ண முடியுது அவங்களால.
ம்.
அங்கங்க ரொம்ப தலையெடுக்காம அமைதிப்படுத்துறாங்க. அந்த கட்சியுடைய மாநில தலைவரே மாத்த வச்சு மாத்த வைக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி.
ம்.
சப்ரஸ் பண்ண முடியுது அவரால். அதிமுக இந்த கூட்டணி வச்சதுக்கு காரணம் திமுக வீழ்த்தணுன்றாலாம் ஒன்னாவா, அதுக்கு மட்டும் தான் கூட்டணி வச்சிருக்குன்னு தெளிவா சொல்றாரு. It's not a bonding with feelings, கொள்கை கூட்டணியே கிடையாது இது.
ம்.
இது திமுக வீழ்த்திற்காக என்ன கூடிய லட்சிய கூட்டணின்னு அவர் பேசிட்டு போறாருல்ல, அதுல அவரால் நிக்க முடியும். விஜயால நிக்க முடியுமா? விஜயால தொடர்ச்சியா நீங்க ஆன்டி பிஜேபி பேசிட்டு நேத்து வரைக்கும் பேசி போய் எப்படி சார் சேர முடியும்? சரி, சேர்ந்தாலும் கன்வின்சிங் ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்கு உங்கள்கிட்ட? கொடூரமான அரசியல் எதிரியை வீழ்த்த கொள்கை எதிரியோட கூட்டணி அப்படி சொல்லுவீங்களா?
ம்.
இல்லைன்னா ஒன்று சொல்லலாம். ஏன்னா இதை விசிகா பண்ணாங்க, பிஜேபி அலைன்ஸ்ல இருந்தாங்க, திமுக அலைன்ஸ்ல இருந்தாங்க. நாங்கள் திமுக தான் கூட்டணி, பிஜேபியோட இல்லைன்னாங்க.
ஆமா.
இப்போ நம்ம ஐயா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஐயா மதியா மரியாதைக்குரிய தமிழருவி மணியன் எடுத்து கொடுத்துருக்காரு ஒரு பாயிண்ட். ராஜாஜி போல செயல்படணும். ஒரு கையில பூணுல புடிச்சுக்க, ஒரு கையில சூரியனுக்கு குத்து அப்படின்னு சொன்னார் அவர். அறுபத்தி ஏழுல அறுபத்தி ஏழுல சொன்னாரு.
ம்.
அறுபத்தி ஏழுல ஒரு பொருந்தா கூட்டணி அது. ஆக்சுவலி ராஜாஜியோட கட்சி இருக்குது, திமுக இருக்குது, இடதுசாரிகள் இருந்தாங்க.
ஓகே.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இடதுசாரிகள் பிரச்சாரம் பண்ண இடத்துல ராஜாஜி பிரச்சாரத்துக்கு அளவு அளவு கிடையாது.
ம்.
அவர் ராஜாஜி எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணாங்க இடதுசாரிகள்லாம். அவங்க சொல்லிட்டாங்க, நான் உங்களோட மட்டும் தான் கூட்டணி, அவங்களாம் கிடையாதுன்னுங்கன்னாங்க.
ம்.
அதை ஏத்துக்கிட்டாரு அண்ணா. அது ஒரு அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான கூட்டணி அமைஞ்சது, அன்னைய காலத்துல அமைஞ்சது. இன்னைக்கு அதெல்லாம் அது அமையுமான்னு சாத்தியம் தெரியாது.
ம்.
அப்ப நான் அதிமுகவோட மட்டும்தான் கூட்டணி, பிஜேபின்னு சொல்ல முடியாது. நீங்க எல்லாம் ஒன்றே மேல நின்று தான் ஆகணும்.
ம்.
அப்படிலாம் நின்னாங்கன்னா அது வந்து ஒரு அது ஒரு மிகப்பெரிய அதிசயம், பேரதிசயம், நடக்காதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
பட் அதிமுகவும் பாஜக, குறிப்பா பாஜக வந்து வலையை விரிச்சு அதுல தீ இவரை விஜயை விழ வைக்க வேண்டிய அளவுக்கு விஜய் இன்னைக்கு வந்து ஒரு த்ரெட்டனிங் மோட்ல இல்ல, ஸ்டேஜ்ல இல்ல.
ம்.
ஆனா விஜய்க்கு இருக்கிற பிரச்சனையே அவர் தான், அவரோட அமைதி தான், செயல்பாடற்ற தன்மை தான் பிரச்சனையா இருக்குது. அப்போ அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க. ஒரு கட்டத்துல சீப்போன்னு விட்டுருவாங்க, அட போயா அப்படின்னு விட்டுருவாங்க.
ம்.
அப்படி இன்னைக்கு அப்படிதான் வந்து பாஜக விட்டுருச்சு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை நாயுடு கூட சொன்னாங்க, நாங்கன்னா ஸ்போக்ஸ் பர்சனா உங்களுக்கு சொல்லிட்டாரு நினைக்கிறேன், நான் ஸ்போக்ஸ் பர்சனா உங்களுக்கு போங்க பார்த்துக்கலான்ட்டாங்க.
ஆமா, அண்ணாமலை சொன்னாரு. ம்.
அப்படிதான் அது போக போகுது. என்னன்னா அது விஜய்க்கு தாங்க பேராபத்து.
ஓகே.
அடுத்த கூட்டணி எங்கே போட போறேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க, கரூருக்கு போறதுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. போங்க கிளம்பி.
இல்லை, அடுத்த வாரம் வந்து கரூருக்கு விஜய் நேரடியாக போயிட்டு அவருடைய அந்த நிவாரண அந்த நிதிகளை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கான நிதியை கொடுக்குறேன்.
ஏற்கனவே லேட் ஆயிருச்சு, ஏற்கனவே தாமதம் ஆயிருச்சு.
ம்.
இதுக்கு மேலேயும் திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் உண்மையிலேயே சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கரிசனம் இருந்துச்சுங்க.
ம்.
விஜய் என்னங்க பண்ணுவாருன்னு. இந்த வீடியோ போட்ட பிறகு மக்களுக்கு அந்த கொஞ்சம் கரிசனமும் போயிருச்சுங்க. நான் திரும்ப சொல்றது உண்மைதாங்க, கரிசனம் போயிருச்சுங்க. கோபம் வருது, வெறுப்பு உருவாகுது விஜய் மேல. அந்த நாட்கள் அதிகரிச்சுட்டே போகுது. எப்போ உணர போறாருன்னு தெரியல விஜய்.
ம். இருபது மாவட்ட செயலாளர்கிட்ட விஜய் நேரடியாக வந்து ஃபோனில் பேசி, நீங்கள் வந்து யாரும் பயப்படாதீங்க, அந்த கரூருக்கு போய் வந்ததுக்கு அப்புறமா நம்ம திட்டங்களை தீட்டுங்க, நம்ம வந்து போய் நேரடியாக மக்கள்கிட்ட போயிட்டு பணியாற்றுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, இதனால வந்து டோட்டலா இது வந்து ஒரு கோர சம்பவம், துர்சம்பவம், மிக மிக மோசமான சம்பவம், நடக்கக்கூடாத சம்பவம்.
ஓகே ஓகே
இதனால ஒரு கட்சியே அடுத்த கட்ட பயணி பயணிக்காதுன்னு நான் சொல்ல வரல, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பாங்க. பட் பழைய மாதிரி புத்துணர்ச்சி உடனே கிடைக்காதுன்ற ஐயா இயல்பு அதுதானே தம்பி, இயல்பு அதுதானே.
ம். ஓகே. விஜய் விஜயோட தீமா மாநாடுகள்ல இருந்தது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு போல வரலாறு திரும்பும்னு சொல்லிட்டு இருந்தது. வரலாறு உண்மையிலேயே திரும்புறதுக்கான வாய்ப்பு தற்போதைய சூழல் இருக்கா?
இல்லை இல்லை இனிமேல் இப்போ விஜய் மேலே ஒரு பெரிய ஒரு இமேஜ் வந்து பாதிப்பு பாதிப்பு வந்துருச்சு. அவருடைய பேச்சு, அவருடைய தன்மை, செயல்பாடு மேலாம் பாதிப்பு இருந்துச்சு. இதுக்கு மேலாம் அவர் வந்து பல ஊர்களில் போய் கலாய்க்கிற மாதிரி பேசுவாரான்னு தெரியாது.
ம்.
சும்மா சும்மா அங்கிள்னு சொல்கிறது, ஏதாவது கலாய்க்கிற மாதிரி ஏதாவது முப்பது முப்பது பேர் விழாவா முப்பது முப்பது பேர் விழாலாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அது முப்பது பேரோ மூணு பேரோ, அவன் பேர் வச்சு முப்பது விழா முப்பது மணி சொல்லிட்டு போங்க.
ஓகே.
இப்போ பதிலுக்கு உங்கள் கிளாஸை நீங்கள் தாங்குவீங்களா? தேவையா அதெல்லாம்? முதல்ல அந்த மாதிரிலாம் பேசாமல் பாயிண்ட்டு பை பாயிண்ட்டு பேசணும். முதல்ல அதிக நேரம் பேசணும், அதிக நேரம் ட்ராவல் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அது ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்கள்.
ஓகே.
அதிக நேரம் பேசணும், அதிக நேரம் ட்ராவல் பண்ணக்கூடாது. ட்ராவல் பண்ணுறதை மட்டுமே ஒரு தொலைக்காட்சியில் ஒருத்தன் வந்து காலை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி, மதியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வெறும் பயணம், ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறாரு. பத்து நிமிஷம் பேசுறதை மட்டும் போடுங்கய்யா. ஏன் ஏன் பயணத்தை காமிச்சு நாட்டில் நடக்கிற மற்ற விஷயத்தை பற்றிலாம் பேச மறுக்கிறீங்க?
பிளஸ் ஓகே. சில தலைவர்கள்லாம் வந்து நான் ஒரு ஒரு மாநாடோ இல்லை ஒரு கூட்டமோ நடத்த போகிறாங்கன்னா முன்னாடியே போய் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் அங்கே தங்கி கள ஆய்வுலாம் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் விஜய் திட்டமிட்டு நம்ம மீடியாவில் கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்கணுன்றதுக்காக தான் காலையில் கிளம்புறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை, அந்த திட்டம் வந்து நம்ம ஏற்கனவே பேசுனது தாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலை ரெண்டு நேரத்துக்கு போகலாம், சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு அதை பற்றி பேசுவாங்கன்னு நினச்சாரு.
ம். ம்.
பட் இந்த மாதிரி பேச நினச்சிருக்க மாட்டார், இந்த மாதிரி ஆகும் ட்ராஜடி ஆகும்னு நினச்சிருக்க மாட்டார்.
ஓகே.
பட் நடந்துருச்சு.
ஓகே.
அவருடைய திட்டம்லாம் கரெக்டு தான், புரியுது. சனிக்கிழமை அந்த இடத்துக்கு போகணும்னா போங்க, தப்பே சொல்லலை. நேரத்துக்கு போங்க. பத்து மணினா பத்து மணிக்கு போ, மூணு மணிக்குனா மூணு மணிக்கு போ, அப்புறம் வீட்டுக்கு போ. நான் மற்றவங்களாம் வீட்டுக்கு போனாவா?
ம். ஓகே.
இப்போ திட்டமிட்டதை பிளான் பண்ணி பண்ண தெரியல விஜய்க்குன்னு தான் பிரச்சனை. இன்னொன்று, அரசாங்கம் இதுக்கு மேலே நேரம் தாமதமாக வந்தாருன்னா அனுமதி கொடுக்காதீங்க, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுங்கன்றேன்.
ம்.
அனுமதி அரசாங்கம் கொடுக்கக்கூடாது சார். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை தாண்டி வந்துவிட்டார், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுங்க. இல்லையா உங்க பொறுப்பாளர்களை வச்சு முதல்ல குழந்தைகளையும் பெண்களையும் அப்புறப்படுத்திட்டு அப்புறமா கொடுத்துக்கொள்வாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அதை அரசாங்கம் பண்ண மிகப்பெரிய தப்பு அதுதான். நான் அதை தான் பார்க்குறேன். அதை இவங்க பண்ணியிருக்கணும், பண்ணி ஆகணும்.
அது அடுத்த கூட்டத்தில் கண்டிப்பாக தமிழக அரசு மேற்கொள்ளணும்.
ஓகே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அந்த ரசிகர் மனப்பான்மைன்றது ஆண்டாண்டு காலமாக இருந்துகிட்டே இருக்கு. தற்போதைய சூழலில் அதனால ஒரு பெரிய பாதிப்பை நம்ம அடைஞ்சிருக்கோம். அந்த ரசிகர் மனப்பான்மையால் தமிழர்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்கன்ற ஒரு கேள்வி.
ரசிகர் மனப்பான்மையை வந்து தமிழக அரசு ஊக்குவிக்கிறது, இன்றைய திராவிட மாடல் ஊக்குவிக்கிறது. பள்ளிக்கூட குழந்தைங்களுக்கு போய் இட்லி கடை காமிக்கிறாரு. இட்லி கடைனா இட்லி கடை இல்லை, இட்லி கடை படத்தை போய் காமிக்கிறாரு அமைச்சர் மா சுப்பிரமணியம்.
ம். ஆமாம்.
இட்லி கடை தான் கிடச்சிதான் உங்களுக்கு படம் காமிக்கிறதுக்கு?
ஓகே.
சரி, படத்தை தான் காமிக்கிறதுக்கு வேற படத்தை காமிக்கலாம்ல. தெரிந்த பெரியார் படத்தை போட்டு காமிங்க, அண்ணா படத்தை போட்டு காமிங்க. அண்ணாவுக்கு படம் எடுக்க மாட்டீங்க நீங்கள், ஏன்னா அண்ணா உங்களுக்கு பிடிக்காது. வேற ஏதாவது படத்தை, மகாகவி பாரதியார் படத்தை போட்டு காமிங்க. ஏன் அதெல்லாம் படமாக தெரியலையா? வரலாறு படத்தை போட்டு காமி. இதெல்லாம் விட்டுவிட்ட யார் படத்தை போட்டு காமிக்கிறீங்க?
தனுஷ் படத்தோட போட்டு காட்டுறாங்க.
தனுஷ் படம்னு சொல்லக்கூடாது, இன்பன் உதயநிதியின் வெளியிட்ட படம்னு சொல்லணும்.
இட்லி கடை. ஓகே ஓகே ஓகே.
தப்பு பண்றீங்க, தப்பு பண்றீங்க ராபின். இன்பன் உதயநிதியினுடைய படத்தை போட்டு காமிக்கிறாரு நம்ம ஐயா அமைச்சர் மாசு.
ம்
அடுத்து ஹீரோ ஆக போறாரு, கூத்துப்பட்டால பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, அடுத்து ஹீரோ ஆக போறாரு.
ம்
நீங்க இன்னும் ஒரு பத்து வருஷத்துல இல்லைன்னா இல்லை அஞ்சு வருஷத்துல துணை முதலமைச்சர் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்க போறீங்க. ஒன்றும் என்கிட்ட கேட்பீங்க, இல்லை வேண்டாம் இல்லை கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பீங்க எங்கேயாச்சும்.
ம். ஓகே.
அவங்க அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திரைக்கவர்ச்சியை ஊற்றி ஊற்றி வளர்ப்பது, பால் ஊற்றி வளர்ப்பது யாருன்னா இந்த திராவிட மாடல் தான்.
ம்
சரி, இந்த திரைக்கவர்ச்சி வச்சு நீங்க என்னதாண்டா வளர்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயத்தையும் வளர்க்கல. இந்த திரை அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி நான் பெரியாரை கொண்டு போய் சேர்த்துருக்கிறேன். இந்த திரை ஆயுதத்தை பயன்படுத்தி நான் அண்ணல் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்துருக்கிறேன், ஜீவானந்தத்தை போய் சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்த அதையா சேர்த்தீங்க? அதெல்லாம் சேர்க்கல. எப்படி குடிக்கிறதுன்னு போய் சேர்த்துருக்கேன், எப்படி பெண்கள் தாலி இருக்கிறதுன்னு போய் சேர்த்துருக்கிறேன், எப்படி பெண்கள் பின்னாடி போய் தொடர்ச்சியாக சுற்றி அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணலான்னு சேர்த்துருக்கிறேன். இதாக போய் சேர்த்துருக்கிறீங்க நீங்க. என்ன புரட்சி படத்தை எடுத்துட்டீங்க நீங்க? ஒன்றும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. பெரியார் சொல்ற மாதிரி உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லாத மாதிரி இவங்களுடைய இந்த திராவிட மாடலை உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லை.
ம்
சரியான கேட்டீங்க, என்னங்க சினிமா கவர்ச்சின்னு. சினிமா கவர்ச்சியை ஊத்தி வளர்க்கறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் கல்வி விழாவில் கூட்டு போய் சினிமாக்காரரை உட்கார வைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை? உங்களுக்கெல்லாம் நான் கேட்குறேன், அப்படியே உருகுறீங்களே அந்த குழந்தைகளுடைய வழியை கேட்டேன். எங்களுக்கு தெரியாதா? ஒரு ஒரு அரசு பள்ளிக்கூடத்துலையும் ஆயிரம் கதை இருக்குது. இந்த மாதிரி நான் எடுத்துறேன் உங்களுக்கு.
ம்
ஒரு ஒரு அரசு பள்ளியிலையும் ஆயிரம் கதை இருக்குது சார். எனக்கு தெரியும், நான் அரசு பள்ளியில் படிச்சு வந்தவன் தான், எனக்கு தெரியும். சிவகார்த்திகேயனை கூப்பிடுறது, வெற்றிமாறனை கூப்பிடுறது, மிஸ்கினை கூப்பிடுறது. மிஸ்கின் படத்தையே பார்க்க முடியும், மிஸ்கின் பேசுறதை வேற பார்க்க முடியுமா எங்களால்? முடியாது. இவங்களும் அது கூப்பிடுறீங்க. ஏன் ஒன்று வேற ஆளே கிடைக்கலையா பேசுறதுக்கு? ஒரு மயில்சாமி அண்ணாதுரையை கூப்பிடு, இஸ்ரோ சிவனை கூப்பிடு, கிண்ணித்ராஜ் அன்பை கூப்பிடு, ஜவஹர் நேசனை கூப்பிடு, பிரின்ஸை கூப்பிடு. இவங்களாம் எல்லாம் தமிழ்நாட்டை கல்வியை பற்றி பேசுறதுக்கு சிவகார்த்திகேயனை கிடைச்சாரா உங்களுக்கு கல்வியை பற்றி பேசுறதுக்கு? எதுக்காக சிவகார்த்திகேயனை கூப்பிடுறீங்க விஜயை கவுண்டர் பண்றதுக்குன்னு? இதெல்லாம் அசிங்கமா இல்லை? அவங்களாம் ஒத்துருக்கே கூடாது, வேற வழி இல்லை. ஐயோ அடுத்து இன்பன் உதயநிதியே வந்துட்டாரு, நமக்கு நம்ம கடையை காலி பண்ணிருவாங்கன்னா வந்துட்டாங்க எல்லாரும், வேற வழி இல்லாமல் வந்துட்டாங்க.
ஓகே.
தமிழ்நாடு அரசும் திராவிட மாடலும் திரை கவர்ச்சியை ஊக்குவிக்கிறது, வளர்க்கிறது.
ம்.
அதனால தான் அங்கிருந்தே ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆப்படிக்க போறான். இப்போ விஜயனுடைய வருகைக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் வருது?
ஓகே.
நீ பூரா வேலையும் முட்டா வேலையா மாத்தி வச்சிருக்க, அதனால அவருக்கு பின்னாடி அவ்வளவு கூட்டம் வருது.
ம்.
ஒருத்தருக்கு கொள்கை தெரிஞ்சுதான் அங்கே போய் நிற்பானா? இப்போ விஜயை பிடிக்கணும்னு போய் நிற்கிறான். திமுக அரசுடைய ஊழல் ஊழல் நிறைந்த அரசு, நிர்வாக சீர்கேடான அரசு, அங்கே போய் நிற்கிறான். என்ன பண்றது? இந்த இந்த ரசிக மனப்பான்மை நோயெல்லாம் மாத்துறதுக்கு அரசுகிட்ட திட்டம் இருக்கணும். திட்டம் இல்லை.
ஓகே.
ஆனால் ஊக்குவிக்கிறான் அவன்.
ம்.
இப்போ இட்லி கடையை கூட்டு போய் காமிக்கிறானுங்க நம்ம மக்கள், மக்கள் போய் பார்க்குறானே.
ம். ஓகே.
என்ன சொல்றது?
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.